ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் அரங்கர் அருட்குஞ்சி மையம் அடிவாரத்தில் 7/5/2024 மதியம் மற்றும் மாலை வேளையில் சாதம், சாம்பார், ரசம், மோர், பொரியல், அப்பளம், இட்லி, மிளகு பொங்கல் ஆகியவை 200 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு வடமலை காவல்துறை திருச்சி, திரு லோகநாதன் நடுவலூர், சத்யபிரகாஷ் துபாய், திரு சிவகுமார், திருமதி சாந்தி திருமண நாள் அடிவாரம். தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், VKR travels அடிவாரம், திரு பாலு அடிவாரம். இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9786438098 மற்றும் 9443110135. நன்றி, வணக்கம்.